இப்போ நம்ம தம்மு பிரிச்சிடலாம். ஓப்பன் பண்ணுவோம். சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகாக வந்திருக்கு. நூடுல்ஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்க. Wow, smell is amazing. ப்ரான்ஸை பாருங்க, எப்பவும் போல ஒரு பெருக்க கூட அடி பிடிக்காது. நல்ல ஜூஸியான ஒரு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஹலோ மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இந்த Prawns Biriyani தான் பண்ண போகிறோம். குக் வித் கோமாளிலையும் வந்து ஷெஃப் தாமு பண்ணிட்டாங்க. So come on guys, let start the prawns biryani. ஒரு அரை கிலோ ப்ரான்ஸ் நான் எடுத்து ஃபுல்லாக டீவைன் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். பிரியாணிக்கான மிச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் கொஞ்சம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல நம்ம வந்து ப்ரான்ஸை வந்து மேரினேட் பண்ணிடுவோம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஒரு கால் தேக்கரண்டி, மிளகாய் தூள் ஒரு அரை தேக்கரண்டி, அதுக்கப்புறம் உப்பு அதுவும் ஒரு கால் அரை தேக்கரண்டி, காலுக்கும் கால் தேக்கரண்டிக்கும் கம்மியாக அப்படி போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணிடலாம். ஓகே, இது மேரினேட் பண்ண உடனே அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கழுவி ஊற வச்சிடலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து ஹாஃப் அன் ஹவர் ஊறணும். ஓகே மக்களே, இப்போ நம்ம பிரியாணி குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை கிலோ ரைஸுக்கு என்றைக்குமே வந்து ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் தேவை. இந்த ப்ரான்ஸ்லேருந்து ரொம்ப கொழுப்பு வராது. யூஸ்வலாக ஃபிஷ் அண்ட் ப்ரான்ஸ் பிரியாணிக்கு கொஞ்சம் கூடவே எண்ணெய் சேர்த்துக்குவாங்க, இல்லாட்டி ரொம்ப ட்ரையாக இருக்கும். அரை கிலோ தான், ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் போதும். ஓகே ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்துடலாம். ஒரு இன்ச் பட்டை, ஒரு மூணு லவங்கம், மூணு ஏலக்காய், ஸ்டார் அனீஸ், அதுக்கப்புறம் பே லீஃப் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன மராட்டி முக்கு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன பீஸ் ஜாதி பத்திரி எடுத்திருக்கேன், ஒரு தேக்கரண்டி சோம்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடுவோம். நல்லாவே பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது வதக்கிறதுக்கு தேவையான உப்பை சேர்த்துருவோம். நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். ஒரு பொன்னிறம் வர அளவுக்கு வதக்கிடலாம்.
மூடி போட்டு ஒரு மிதமான தீயில வச்சு முதல்ல வதக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேம் வச்சு ப்ரௌன் பண்ணிடலாம். வாங்க திறந்து பார்க்கலாம். பாருங்க, அடங்கிருச்சு. இப்போ வந்து ப்ரௌனிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ப்ரான்ஸ் பிரியாணிக்கு இவ்வளோ ப்ரௌனிங் போதும். இதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌன் ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு விழுது. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓகே, இதை மூடி போட்டுடலாம். ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் இது நல்லா வதங்கிரும். இந்த பச்சை வாசனை போயிடும். ஓகே, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மிச்ச இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி, ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இதோடைய திக்னஸ் பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் இந்த மாதிரி ஒரு மூணு எம்எம் டு நாலு எம்எம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிரேவி வரும். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டுடுறேன். இதோடு சேர்த்து ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி மிளகாய் தூள், இன்னொரு அரை தேக்கரண்டி நம்ம வந்து ப்ரான்ஸோடு சேர்த்து மேரினேட் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓகே, இதை நம்ம மூடி போட்டு தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வாங்க, சூப்பர், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு கால் கப் தயிர் வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா தீயை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு ஒன் மினிட் இதை வதக்கி எடுத்துடலாம். மூடி போட்டுடலாம். வாங்க, சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்க. பா, அப்படியே நல்ல கூட்டு மாதிரி வந்துருச்சு. பாட்டமும் நல்லா கிளியர் ஆயிடுச்சு உங்களுக்கு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான்ஸை வந்து ஆட் பண்ணிடலாம். இனி வந்து ஸ்டெப்ஸ் ரொம்ப குவிக்காக இருக்கும், நல்லா கவனமாக பார்த்துட்டே வாங்க. நம்ம அரை கிலோ ப்ரான்ஸ் ஆட் பண்ணிடுறோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ப்ரான்ஸுடைய குக்கிங் டைம் ரொம்ப கம்மி. இந்த மசாலாலாம் வந்து ப்ரான்ஸில் ஏறணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நம்ம கலந்து விடுறோம். ஓகே, ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கொடுக்கலாம். அடுத்து நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஸோ ரெண்டு கப் பாஸ்மதி, நமக்கு மூணு கப் தண்ணி தேவை. ஓகே, இப்போ நல்லா ஹீட்டை வந்து ஃபுல்லு கொண்டு வந்துட்டு இதை கொதி கொண்டு வந்துடுவோம். மூடி போட்டுடலாம். ஃபுல் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச ரைஸை ஆட் பண்ணிடலாம். ரெண்டு கப் ஊற வச்ச பாஸ்மதி ஃபுல்லாக ஆட் பண்ணிடுறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ப்ரான்ஸ்லேயும் வந்து உப்பு இருந்துச்சு. இப்போ எல்லாமே கலந்து உப்பு வந்து ஒரு லெவலுக்கு வந்திருக்கும். இப்போ உப்பு செக் பண்ணிடலாம். ஓகே, கொஞ்சோண்டு உப்பு சேர்க்கணும். Wow, taste is amazing guys. ஒரு காலுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கிறேன். லைட்டாக கரிக்கணும் உப்பு, அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஃபுல் ஹீட்டில் இருக்கட்டும். மூடி போட்டுடலாம். நல்ல ரோல் பாயில் கொதி வந்த உடனே இதை வந்து நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். நல்ல ரோல் பாயில் வந்துருச்சு. கடைசியாக ஒரு வாட்டி இப்படி ஜென்டிலாக கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுருவோம். நல்ல ஹை ஹீட் இருக்கணும், ஃபுல் கொதியில் இருக்கணும். மூடி போட்டு உடனே வெயிட் போட்டுருங்க. ப்ரெஷர் வந்து பில்டப் ஆக ஆரம்பிச்சிடணும். இப்போதுலேருந்து ஒன் மினிட் கணக்கு வச்சுக்கோங்க. ஒன் மினிட் நல்ல ப்ரெஷர் பில்ட் ஆகணும். ஓகே, இப்போ ஒன் மினிட் ஆயிடுச்சு. நல்ல ஸ்டீம் பில்ட் ஆயிடுச்சு. இப்போ சின்ன பர்னரை நீங்கள் பற்ற வச்சுக்கோங்க. சின்ன பர்னரை இப்போ ஃபுல் சிம்முக்கு கொண்டு வந்துருங்க. ஃபுல் சிம் கொண்டு வந்துட்டு இந்த குக்கரை அப்படியே சின்ன பர்னருக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க. இந்த தீ ஆஃப் பண்ணிடலாம்.
இப்படி சின்ன பர்னரில் வச்சு ஃபுல் சிம்மில் இந்த குக்கரை வந்து டுவெல் மினிட்ஸ் குக் பண்ணிடுங்க. ஃபுல் சிம் டுவெல் மினிட்ஸ் பண்ணி முடிச்ச உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகட்டும். ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் திறந்து தம்மை உடச்சிங்கன்னா பொல பொல பொலன்னு பிரியாணி வந்துடும் கைஸ். அவ்வளவுதான். ஓகே, டுவெல் மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணி ஃபுல்லாக ப்ரெஷர் இறங்கிருச்சு. இப்போ நம்ம தம்மு பிரிச்சிடலாம். ஓப்பன் பண்ணுவோம். சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகாக வந்திருக்கு. நூடுல்ஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்க. Wow, smell is amazing. ப்ரான்ஸை பாருங்க. எப்பவும் போல ஒரு பெருக்க கூட அடி பிடிக்காது. நல்ல ஜூஸியான ஒரு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் மக்களே. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நல்ல Prawns Biriyani பண்ணி அசத்துங்க, பரிமாறி என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.